ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு எங்களோட வெட்டிங் ஆனிவர்சரிய எப்படி நாங்க வீட்ல வந்து செலிப்ரேட் பண்ணோன்றத உங்க கூட ஷேர் பண்ணலான்னு நெனச்சேன். வேற ஒண்ணும் இல்ல. நைட் வந்து சர்ப்ரைஸா வந்து கேக் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அத வந்து கட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு, அப்புறம் நிக்கிதாக்கு ஊட்டிட்டு, அப்படிதான் போச்சு நைட் எல்லாம். கொஞ்ச நேரம் அப்படியே பேசிட்டு, அரட்டை அடிச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தோம். இப்படியே லேட் ஆயிடுச்சு. காலையில வந்து சீக்கிரமா கோயில் போலான்னு இருந்த பிளானும் வந்து கேன்சல் ஆயிடுச்சு. ஏன்னா நிக்கிக்கு வந்து ஸ்கூல் இருந்தது. அவ போயிட்டா. அவள விட்டுட்டு நாங்க வந்து கோயிலுக்கு போமாட்டோம். அவ சேர்ந்து போலான்னு சொல்லிட்டு ஈவினிங்கா பிளான் பண்ணிக்கிட்டோம். சரி, நம்ம வந்து வீட்லயே சாமி கும்பிட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்ல வந்து பூஜைலாம் வந்து ரெடி பண்ணி சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். பெருசா ஒண்ணும் இல்ல. எப்பயும் கும்பிடுறது தான். பட் கொஞ்சம் ஸ்பெஷல் இல்லையா? நம்ம அம்மா, அப்பா வந்து நம்மளுக்கு அப்படி தானே சொல்லிக் குடுத்துருக்காங்க. ஒரு பர்த்டேயா இருந்தாலும் சரி, எந்த ஒரு நல்ல நாளா இருந்தாலும் சரி, முதல்ல வீட்ல வந்து ஒரு பூஜைய போட்டு அப்புறம் தான் நம்ம கோயிலுக்கெல்லாம் போவோம். சாமிய வந்து நல்லா கும்பிட்டாச்சு. சாமிகிட்டயும் வந்து எப்பவுமே வந்து நம்ப ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட வாழ்றது தாங்க வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். அப்படியே சாமிய கும்பிட்டுட்டு உங்களையும் பார்த்து நான் கும்பிட்டுருவேன். ஒண்ணும் இல்ல, உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் எனக்கு வேணுன்றதான். உங்களோட விஷஸ வந்து எனக்கு கொடுங்க. அப்புறம் உங்களோட பிளெஸ்ஸிங்ஸும் நீங்க கொடுக்கணும். யாரெல்லாம் இந்த வீடியோ பார்க்குறீங்களோ அவங்க எல்லாருமே. காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து நல்லா ரோஸ்டா ஆயில் எல்லாம் போட்டு சுட்டு குடுத்தாச்சு தோசைய. நான் வந்து ஊத்தாப்பம் மாரி சாப்பிட்டேன். மத்தியானம் லஞ்சுக்கு வந்து நிக்கிதாக்கு பன்னீர் பிரியாணி குடுக்கலான்னு சொல்லிட்டு, கடையில போயிட்டு கொஞ்சம் பன்னீரு, அப்படியே காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. அவளுக்கு லஞ்ச் எடுத்துட்டு போய் ஸ்கூல்ல தரணும். அன்னைக்கு அவளுக்கும் ஏதோ ஸ்கூல்ல ஏதோ ஸ்பெஷலா ஒரு டே இருந்தது. என்னன்னு தெரியல. அது வந்து அன்னைக்கு அவளுக்கு லஞ்ச் குடுத்துட்டு வந்தேன் பாருங்க. பாய் சொல்லுது அந்த பொண்ணு. பன்னீர் பிரியாணி, அதுக்கப்புறம் மஷ்ரூம் கிரேவி, ரைத்தா இந்த மாரி வந்து அன்னைக்கு லஞ்சுக்கு இருந்தது. அத வந்து சூப்பரா வந்து நாங்க சாப்பிட்டு முடிச்சோம். இப்பதான் டயட்டு அப்படி இப்படி கேலரிஸ் அப்படி இப்படின்னு பார்த்து கீத்து வச்சிருந்தேன். பட் மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிற மாதிரி எல்லாத்தையும் வச்சு நல்லா சாப்பிட்டாச்சு. ஏன்னா நம்ம பார்த்து பார்த்து சாப்பிடுறதுக்கும் இந்த மாதிரி நிறைய வந்து ஃபுட்டு வந்து ரைஸு சரி, பன்னீர் சரி, எல்லாமே நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா கேலரிஸ் தான் ஆகும். பார்க்கலாம் மறுபடியும் என்னோட டயட் வந்து என்ன ஸ்டார்ட் பண்ண போறேன்றது உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு லஞ்ச் அது வந்து அதுதான் இருந்தது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நாங்க வந்து ஒரு கோயில் போறதா பிளான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த பிளான் கேன்சல் ஆயிட்டு வேற ஒரு இடத்துக்கு போயிட்டோம். அது என்னன்னு நான் சொல்றேன் உங்களுக்கு. ஸோ வீட்டு பக்கத்துல இருந்த பிள்ளையார் கோயிலுக்கு வந்து போயிட்டு, அங்க அர்ச்சனைலாம் பண்ணிட்டு, சாமியெல்லாம் சூப்பரா கும்பிட்டுட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்தோனியார் கோயிலுக்கு நாங்க போயிருந்தோம். அவங்க டாடி வந்து சொல்லியிருந்தாங்க, அந்த அந்தோனியார் கோயிலுக்கு போலான்னு சொல்லி. ஸோ ஓகே, எல்லா கோயிலுமே ஒண்ணுதான். எங்க போனாலுமே எல்லா கடவுளும் சொல்றது ஒரே விஷயம் தான். அதனால எங்க கும்பிட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாட்டி அங்க போயிருந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது அந்த கோவிலு. ரொம்ப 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 வருஷம் கழிச்சு நான் அந்த கோயிலுக்கு போனேன் நானு. பார்க்கறதுக்கும் சரி, அங்க இருக்கிறதும் ரொம்ப மனசுக்கு அமைதியாவும், நிம்மதியா இருந்தது. அந்த மாரி தாங்க இருக்கணும் நம்மளோட லைஃபும் சரி.
நம்மளோட லைஃப்ல எல்லாருக்கும், அதுவும் இப்ப ரீசன்ட் டேஸ்ல பார்த்தீங்கன்னா, நெறைய டிவோர்ஸ் கேஸ வந்து நம்ம பார்த்துட்டுருக்கோம். நெறைய வந்து செலிபிரிட்டிஸா இருக்கட்டும் சரி, நெறைய பேர நம்ம Instagramல பார்க்கறதும் சரி, அந்த மாரி நெறைய பேருக்கு டிவோர்ஸ் ஆகுது. எதனாலன்றது நம்மளுக்கு தெரியாது. ஆனா வெளியிலேருந்து நம்ம யாரையுமே வந்து ஜட்ஜ் பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்க லைஃப் அவங்க தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. நம்ம சிம்பிளா நம்ம வந்து அவங்கள ஜட்ஜ் பண்ணிட்டு அவங்கள பத்தி ஒரு நெகட்டிவ் தாட்ஸ ஸ்ப்ரெட் பண்ணிட்டு நம்ம வந்து போயிடுவோம். ஆனா அதனால வந்து விளைவுகள வந்து அனுபவிக்கிறது அவங்க மட்டும் தான். எல்லார் லைஃப்லயும் கண்டிப்பா பிரச்சனை இல்லாத வாழ்க்கையே கிடையாது. எல்லார் லைஃப்லயுமே பிரச்சனை வரும். எத்தனையோ தாத்தா, பாட்டிகள், நம்ம அப்பா, அம்மா சரி, இல்லன்னா எத்தனையோ நெய்பர்ஸ் எல்லாம் நம்ம பார்த்திருப்போம். அவங்க வந்து ஒரு 60ஆம் கல்யாணம் பண்றாங்க, 80ஆம் கல்யாணம் பண்றாங்கன்னா, அது சாதாரண விஷயமே கிடையாது. ஏன்னா அவங்க அத்தன வருஷமா என்ன சந்தோஷமா சிரிச்சுட்டா இருந்திருக்க போறாங்க? கண்டிப்பா இல்ல. எல்லார் லைஃப்லயுமே பிரச்சனை இருக்கு. அத வந்து கடந்து தான் வந்தாகணும். ஒரு ஒரு வருஷமும் சரி அவங்க கடக்கும்போது, இந்த வெட்டிங் டே செலிப்ரேஷன்ன்றத விட, அவங்களுக்குள்ள இருக்க புரிதல வந்து இன்னும் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கணும்னு தான் நான் நெனைக்கிறேன். எனக்கு புரிஞ்ச வரைக்கும் அவ்வளோதாங்க. ஏன்னா என்ன விட எத்தனையோ பெரியவங்க வந்து இன்னும் அவங்களோட அனுபவங்கள் நெறைய இருக்கும் அவங்க லைஃப்ல. பட் வந்து ஒவ்வொரு வருஷமும் நம்ம கடக்கும்போது நம்மளுக்கு மெச்சூரிட்டி வந்து நம்ம வயசுல மட்டும் கிடையாது. நம்மளுக்கு வந்து நம்ம தாட்ஸ்லயும் அந்த மெச்சூரிட்டிய வந்து நம்ம டெவலப் பண்ணிக்கணும். நம்ம எப்படி லைஃப்ப கொண்டு போணுன்றத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இத புரிஞ்சுக்கிட்டாலே பாதி பேருக்குள்ள சண்டையே வராது. நான் ரொம்ப வந்து பேசி அப்படியே வந்து பாட்டி மாதிரியெல்லாம் பேசுறேன்னு நெனைக்க வேண்டாம். ஜஸ்ட் ஒரு வெட்டிங் டேல இத சொல்லும்போது தாங்க கரெக்ட்டா இருக்கும்னு நான் நெனச்சேன். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, நைட் வந்து ஒரு அந்த அதான அத்தோ வந்து நாங்க வந்து வாங்கியிருந்தோம். ஒரு ரோட் சைட்ல தான் வாங்கிட்டு நாங்க போய் பீச்ல உட்காந்து சாப்பிட்டோம். எப்பவுமே வந்து ரெஸ்டாரண்ட்ல எங்கேயோ போய் போய் தான் அந்த மாரி செலிப்ரேட் பண்ணுவோம். இந்த வாட்டி ரொம்ப சிம்பிளா வந்து செலிப்ரேஷன் வந்து முடிஞ்சது. இதெல்லாம் உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நெனச்சேன். அதுக்கப்புறம் நான் ஃபீல் பண்ணது உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நெனச்சேன். அவ்வளோதாங்க. டாடா பாபாய். நான் அடுத்த வீடியோல பார்க்குறேன்.